Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யா அந்த வண்டியை ஒரு வழியாக நிறுத்திடுறாரு. அதுக்கப்புறம் மெக்கானிக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் சொல்லிடுறாங்க. உள்ளே இருக்க பொருளையும் பாதுகாத்துடுறாரு. வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்பவுமே டென்ஷனாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து எங்கேயோ அவசரமாக வெளியில் வேலைக்கு கிளம்புறாரு. இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தோம்னா அந்தாண்ட இருந்து பிரபா வராங்க. இப்போ அனாமிகா வந்து இது இப்போ நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி ரூமுக்குள்ளார போய் விஜய் என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது ஃபைல் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் தான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ விஜய் வந்து ஃபைலை கொடுங்கிறதுக்கு தான் குடு குடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் வெளியில் பார்த்தா பிரபா நிற்கிறாங்க இல்லையா, அதனால் அனாமிகா அதை என்ன பயன்படுத்துகிறாங்கன்னா இப்போ அவர் விஜய் வந்து ஏதாவது முத்தம் கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அதை ஒரு சீனை கிரியேட் பண்ணிடுறாங்க. உடனே வெளியில் பிரபா வந்து அப்படியே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க. இப்போ அனாமிகா அதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே ரொம்ப கன்ஃபியூஸில் இருக்காங்களா, பார்த்தா கண்ணத்தை பிடிச்சி கிள்ளி விட்றாங்க. விஜய் அதை தேய்ச்சிட்டு போகும்போது இவர் அங்கே முத்தம் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க. வெளியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா மறுபடியும் வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அடுத்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பிரபா தான் யோசனையோடு இருக்காங்க. இப்போ இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே க சித்ராவும் கௌதமும் மேலே வைத்தியர் அனுப்புனாங்களே ஐஸ்வர்யாட்ட, அதனால் செம்மையாக ட்ரீட்மெண்ட் நடக்கும்னு நினச்சாங்க. வழக்கம் போல் ஐஸ்வர்யா வந்து சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. வைத்தியரை அடித்து தொங்க விட்டு பறக்க விட்டுறாங்க. இப்போ கீழே சத்தம்லாம் கேட்குது. அப்போ வந்து ஒரு காமெடி நடக்குது. இந்த இது வந்து தேவையே இல்லை தான் இருந்தாலும் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதை காமெடியை கேட்டதுமே. ஏன்னா வின்னர்னு ஒரு படத்தில் வரல, அந்த காமெடி மாதிரி தான். சத்தம் கேட்டதுமே பார்த்தா கீழே அப்பயும் பார்த்தா கௌதம் சொல்கிறாரு, அடித்தா பார்த்தோம்னா வைத்தியர் தானே சத்தம் போடணும், ஏன்னா வைத்தியர் இப்போ எதுக்கு சத்தம் போட்டுட்டு உட்காந்துருக்காரு, ஐஸ்வர்யா சத்தம் போடாமல் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அடிக்கிற வைத்தியரே இவ்வளோ சத்தம் போட்டாருன்னா அடி வாங்குற ஐஸ்வர்யா எவ்வளோ சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா வைத்தியரோட உடம்புல தாறு தாராக எல்லாம் சட்டையெல்லாம் கிழிச்சு விட்டுறாங்க அடித்து ஐஸ்வர்யா. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அனாமிகா வந்து க அதாவது பிரபாவை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக இப்போ விஜய்க்கு ஃபோன் பண்ணி வரும்போது மல்லிகைப்பூ வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ விஜய் கோவமாக தான் பேசுகிறாரு. பார்த்தா கோட்டீஸ்வரி வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி டைலாக்கை மாற்றிடுறாங்க. அதையும் கேட்டுக்கிட்டு இருந்து பிரபா இன்னுமே கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க. இப்போ பக்கத்தில் போய் வழக்கம் போல் பார்த்தோம்னா எப்பயும் போல் அனாமிகா வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன், எங்கள் விஷயத்தில் குறுக்க வராத, வந்தீங்கன்னா வாழை ஒட்ட நறுக்கிடுவேன் அப்படி இப்படின்னு பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறாங்க. அது ஒரு பக்கத்து ஒரு குழப்பமான ஒரு ஸ்டோரி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். விஜய் வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ அடி வாங்கின வைத்தியர் கீழே இறங்கி வராரு. இப்போ அவங்கள்ட்ட வந்து சொல்லி ஐஸ்வர்யா சொல்லி கொடுத்துட்றாங்க, இதெல்லாம் மருந்து நிறையா கொடுத்ததுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு, அவங்க போக்கில் தான் போய் சரி பண்ணணுன்னு. இப்போ வைத்தியர் கீழே வந்து அதே விஷயத்தை சித்ரா கௌதம்கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து இடத்த காலி பண்ணிடுறாரு. ரொம்ப அடி வாங்கிட்டு அப்படியே டயர்டாக தான் வராரு. இப்போ சித்ரா கௌதம் அப்படியே நடுங்கி போயிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யா மாடியிலேருந்து இறங்கி வராங்க. இப்போ மனசுக்குள்ளார வந்து என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறலாம் நினச்சி பார்த்துட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு ரைம்ஸ் மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. அதை சொல்ல சொல்லும்போது இப்போ சித்ரா கௌதமும் சொல்ல சொல்லாமல் இருக்காங்களா, போட்டு நல்லா அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஐஸ்வர்யா அடித்து உரிச்சு விட்றாங்க அடி அடின்னு. ரெண்டு பேரும் கதறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா சூ சூர்யாவை எதிர்பார்த்து வீட்டில் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நைட் ஆகிடுது. இப்போ சூர்யா வராரு. வந்ததுக்கப்புறம் மகா என்ன ஆகுதுன்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா ஒன்றும் இல்லை, நல்லபடியாக பொ பொருளெல்லாம் கொடுத்து செக்கெல்லாம் வாங்கியாச்சு, அடுத்து நம்மளை ஆர்டர் செஞ்சு கொடுக்கறதுக்கு சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காங்கங்கிற சந்தோஷமான செய்தி சொல்கிறாங்க. தாத்தா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூர்யா மகாவும் சந்தோஷப்படுறாங்க. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for and thanks for வாட்சிங்.